அடப்பாவமே, மீன் வியாபாரத்துல இவ்வளோ ஃப்ராடா? அதுலயும் கடை யாரோடது பாருங்க, அங்கதான் ட்விஸ்டே. மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப மாறிவரும் காலநிலைகளும் அந்த காலநிலைகளுக்கு ஏற்ற வகையில் மக்களின் வாழ்க்கை முறையும் மாறி வருகிறது. மேலும் ஒரு நாடு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் அந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவருமே தன் குடும்பத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கிறார்கள் என்றுதான் அர்த்தமாகிறது. அதனால் போட்டி வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்ற காலத்தில் தன்னையும் தன் குடும்பத்தையும் நிலைநிறுத்திக் கொள்வதற்காக மற்றவர்களுடன் ஈடு கொடுத்து தனது வளர்ச்சியை மேலும் மேலும் அதிகரித்து கொள்ள பலர் பாடுபட்டு உழைக்கிறார்கள். ஆனால் சிலர் பாடுபடுகிறேன் என்ற பெயரில் மறைமுகமாகவே மக்களை ஏமாற்றி லாபம் ஈட்டி வருகின்றனர். குறிப்பாக ஏலச்சீட்டு என்ற பெயரில் சேமிப்பு நிறுவனம் தொடங்கி அதில் லட்சக்கணக்கில் ஏமாற்று வேலைகளில் ஈடுபடுகின்றனர். இதை தவிர ஏராளமான பல பெரிய ஏமாற்று வேலைகளும் செய்திகளில் வெளியாகி கொண்டுதான் உள்ளது. ஆனால் இவற்றிலே சில சிறிய அளவிலான மோசடிகள் இன்றும் நடைபெற்று கொண்டுதான் உள்ளது. ஆனால் அவை பெருமளவிலான செய்திகளில் வெளியாவது இல்லை. அதாவது ஜவுளி கடைகள் மற்றும் தங்க நகை கடைகளிலும் சில ஏமாற்று வேலைகள் நடக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக ஜவுளி கடைகளில் டிஸ்கவுண்ட் என்ற பெயரில் சிறிய அளவிலான தொகை தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆனால் அவ்விலையானது அதிகமாக வைத்தே விற்கப்படுகிறது என்றும் இவற்றை வியாபார டெக்னிக் என்றும் கூறுகின்றனர். இருப்பினும் அவற்றால் ஜவுளி கடை உரிமையாளர்கள் லாபம் பெற்றாலும் மக்கள் ஏமாற்றத்தானே படுகிறார்கள் என்ற கேள்வியும் ஒரு பக்கம் இருந்து வருகிறது. இது மட்டுமின்றி மளிகை கடைகள் மற்றும் காய்கறி கடைகளில் முன்பெல்லாம் தராசு என்ற ஒன்றை வைத்து காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்களை அளவிடுவார்கள். ஆனால் தற்பொழுது டிஜிட்டல் முறையில் அளவிடும் இயந்திரங்கள் வந்துவிட்டது. ஆகவே இந்த தராசை பலர் தூக்கிவிட்டு இந்த டிஜிட்டல் முறைக்கு மாறிவிட்டனர். இந்த டிஜிட்டல் முறை மூலம் கடைக்கு வந்து வாங்குபவர்களுக்கும் கடை உரிமையாளர்களுக்கும் காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்கள் வாங்கப்படும் அளவு தெளிவாக காண்பிக்கப்படுகிறது. ஆனால் அப்படி காண்பிக்கப்படும் அளவுகள் நிஜம்தானா என்று பார்த்தால் அதிலும் பல தில்லுமுல்லு வேலைகள் உள்ளது. அதாவது இந்த இயந்திரம் தயாரிக்கப்பட்டு அந்த அளவுகள் பொருத்தப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவு குறைத்து வைத்தே மதிப்பிடப்படுகிறது. இதனால் நூறு முதல் ஐநூறு கிராம் கணக்கிற்கு மோசடிகள் நடைபெறுகிறது. இது வெறும் சிறிய அளவுதானே, இதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் ஒரே எடுத்துக்காட்டுதான். ஒருவரிடம் ஒரு ரூபாய் வாங்கினால் அது சிறிய தொகைதான். ஆனால் அதே ஒரு ரூபாயை ஆயிரம் பேரிடம் வாங்கும் பொழுது அது மிகப்பெரிய தொகையாக மாறுகிறது அல்லவா? அதே எடுத்துக்காட்டுதான் இதற்கும் பொருந்துகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்று வேலை நடந்துள்ள சம்பவம் குறித்து சமூக வலைதளத்தில் ஒருவர் நேரடியாகவே வீடியோ எடுத்து பதிவிட்டுள்ளார். அதாவது தஞ்சாவூரில் உயிருடன் விற்கப்படுகின்ற மீன் மார்க்கெட்டுக்கு சென்று மீனை வாங்கிச் சென்றோம். அப்படி அங்கு இருந்த எடை இயந்திரத்தில் எடையை போட்டு பார்த்தபோதுதான் மீன், நண்டு மற்றும் சிலவற்றை வாங்கிச் சென்றோம். கூட்டம் அதிகமாக இருந்ததால் நாங்கள் வேறு கடைக்கு சென்று அதனை வெட்டும் பொழுதுதான் எங்களுக்கு தெரிந்தது, நாங்கள் வாங்கிய அளவை விட மிகவும் குறைந்த அளவே எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது.
அதனால் அங்கு செல்பவர்கள் கவனமாக இருங்கள் என்று அந்த வீடியோவில் பாதிக்கப்பட்ட நபர் கூறியுள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.